ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Sai Rose A to Z. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போட்டா மரம் வளர்க்கிறதுக்கு தேவையான சில தகவல்களை பார்க்க போகிறோம். அத்தோடு இல்லாமல் எங்கள் வீட்டோட சப்போட்டா மரத்தில் விளைச்சல் என்ன என்ன அப்படின்றதையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சப்போட்டா மரம் எங்கள் வீட்டில் நாங்கள் தரையில் வச்சுருக்கிறோம். இதுக்கு கிட்டத்தட்ட ஏழு வயசு ஆகுது. ஸோ சப்போட்டா மரத்தை பொறுத்த வரைக்கும் நாம் மாடி தோட்டத்துலேயும் பெரிய கண்டெய்னரில் வச்சு வளர்க்கலாம், இல்லை வீட்டில் தரையில் இடம் இருக்கிறவங்க தரையிலையும் வச்சு வளர்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா விளைச்சல் ரொம்பவே அருமையாக இருக்கிறத பார்க்கலாம். மொத்தம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு பிஞ்சுகளுக்கு மேலே இருக்குது. இந்த மரம் ரொம்ப பெருசாக போகாமல் நாங்கள் பீரியாடிக்கலி கவாத் பண்ணிகிட்டே இருக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத் பண்ணுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரம் போகாமல் அகலமாக படர்ந்துருக்கிறத பார்க்கலாம். நீங்கள் சப்போட்டா மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய மெயின்டெனன்ஸ் அப்படின்னு நம்ம அதை தனியாக கேர் எடுத்து கவனிக்கணும் அப்படின்னு ஒன்றும் பெரிய அவசியம் ஒன்றும் கிடையாது. நம்ம வாங்கி வைக்கும்போது நல்லா ஒட்டு ரக கண் வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சப்போட்டால நாம் பெரும்பாலும் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூக்கள் நிறையா பிடிக்கும், ஆனால் காய் பிடிக்காமல் உதிர்ந்துட்டே இருக்கும். அப்புறம் பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா எப்போவாது வெள்ளை பூச்சி தாக்குதல் இருக்கும். மற்றபடி ரொம்ப பெரிய பூச்சி தாக்குதல் அப்படின்னு சொல்லி நம்மளோட செடிக்கோ மரத்துக்கோ சேதம் விளைவிக்கிற அளவுக்கு பெரிய பூச்சி தாக்குதல் ஒன்றும் இருக்காது. தண்ணீர் ரொம்ப அதிகமாக நம்ம நீர் பாய்ச்சணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நார்மல் வாட்டரிங்கே போதும் இதுக்கு. அப்புறம் சப்போட்டா மரத்தில் நிறைய பேருக்கு டவுட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிஞ்சு வந்து வந்து ரொம்ப நாளாக பெருசாகாமல் இருக்குது அப்படின்னுவாங்க. அப்படி தான் இருக்கும் கண்டிப்பாக. சப்போட்டா காயை பொறுத்த வரைக்கும் ஒரு காய் வந்து பூவிலேருந்து பிஞ்சாகி நல்லா விளையிறதுக்கு குறைஞ்சது ரெண்டு மாதத்துக்கு மேலேயே ஆகும். அப்புறம் இன்னும் முக்கியமான டவுட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு சப்போட்டா வந்து விளைஞ்சிடுச்சா, அதாவது பழுக்கிற பதம் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். சப்போட்டா வந்து நம்ம மரத்துலேயோ இல்லை செடியிலையோ அப்படியே பழுக்க விடலாம் அப்படின்னா அந்த மாதிரி விட முடியாது. அந்த மாதிரி பழுக்க ஆரம்பிக்கும் போதே சில பறவைகள் இல்லை அணில் இந்த மாதிரி ஏதாவது வந்து அதை கடிச்சிடும் நம்ம. அதே சேம் டைமையும் பழுக்கிறதுக்கு முன்னாடியே பறிக்கணும் அப்படின்னா நம்ம கரெக்டான பக்குவத்தில் பறித்தாதான் அது பழுக்கும்போது நல்லா இனிப்பாக இருக்கும். பக்குவம் வரதுக்கு முன்னாடியே பறிச்சிட்டோம் அப்படின்னா சில சமயம் வெம்பி போயிரும் பழுக்காமலே, சில சமயம் பழுத்தாலும் அந்த அளவுக்கு இனிப்பு இருக்காது. ஸோ அந்த பக்குவம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறீங்க பாருங்கள், இந்த காய் வந்து பார்க்கும்போதே நமக்கு தெரியும். ஆக்சுவலாக அந்த மண் கலரில் இருக்கும், அந்த மேலே அந்த மண்ணாக நர நரன்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அதே சமயம் அது நல்லா விளைஞ்சிச்சு பக்குவம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மண் மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நெருக்கம் இருக்காது. அந்த கலரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழுப்பு நிறமாக வந்துடும், கொஞ்சம் லைட் மஞ்சள் நிறம் மாதிரி அப்படி மாறிடும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே அது பழுக்க போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம.
ஸோ கண் பார்வையில் அந்த விளைச்சலை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முன்னாடியே அதை பறிச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த மேல் தோலை லேசாக அப்படியே நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணி பார்க்கணும். இப்படி பார்க்கும்போது இந்த பழுப்பு நிறம், அதாவது ஒரு பழுத்த நிறம் மாதிரி லைட் மஞ்சள் நிறம் மாதிரி வந்துச்சு அப்படின்னா இது வந்து நல்லா விளைச்சல் இருக்குதுன்னு அர்த்தம். விளையாத காய்கள் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ராட்ச் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பச்சை கலர், இளம் பச்சை கலர் இல்லைன்னா நல்லா டார்க் பச்சை கலரில் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது இன்னும் நிறையா விளைய வேண்டியது இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதை பறித்தோம் அப்படின்னா அது பழுக்காது, வெம்பும் இல்லை பழுத்தாலும் அந்த அளவுக்கு இனிப்பு இருக்காது நமக்கு. இது இந்த வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் உங்கள் வீட்டில் சப்போட்டா இருந்துச்சு அப்படின்னா பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாகவே தெரியும். இதில் அந்த பச்சை கலருக்கும் மஞ்சள் கலருக்கும் வீடியோவில் எக்ஸாக்டாக அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நேரில் பார்க்குற அளவுக்கு வீடியோவில் தெரியல. அந்த காய் பார்க்கும்போதே தரம் வந்துடுச்சா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். அந்த காயோட அவுட்டர் ஃபினிஷிங்கே வந்துட்டு ஓகே, இது வந்து பழுக்கிற ஸ்டேஜ் வந்துடுச்சு, நம்ம பறிச்சிடலாம் அப்படின்னு நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம பறித்து வச்சுருக்கிறத பாருங்கள். அந்த கலர்ஸு, அந்த வெளி தோல்லாம் வந்து அந்த ஃபினிஷிங்கே தெரியும் உங்களுக்கு. அந்த ஒரு பழுப்பு நிறமாக அந்த மண் மண் மாதிரி இருக்கிற ஃபினிஷிங்லாம் நெருக்கமாக இல்லாமல் நல்லா விளைஞ்சதை வந்து அந்த மேல் தோலே காட்டி கொடுக்கும். ஸோ சப்போட்டா காய்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த கரெக்டாக பக்குவம் பார்த்து காய்களை பறிச்சிட்டோம் அப்படின்னா அந்த காய்களை நம்ம அடுத்து பழுக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் சப்போட்டா மரத்தோட நல்லா மேல் பகுதியில் எவ்வளவு விளைச்சல் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பிஞ்சுகள் இருக்கிறத பார்க்கலாம். இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இதில் கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோ அளவுக்கு விளைச்சல் கொடுக்கும். இது இனிப்பு பார்த்திங்கன்னா இந்த பழத்தோட இனிப்பு வந்து நம்ம கடைகளில் காசு கொடுத்து வாங்குற அந்த சப்போட்டா பழத்தை கூட இருக்காது. ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் இது.
ஸோ இந்த மரத்துக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த விதமான கெமிக்கல்ஸோ இதுவோ எதுவுமே வைக்கிறதில்ல. ஒன்லி பீரியாடிக்கல் வாட்டரிங் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம காய்கள் பறித்து வச்சுருக்கிறத பார்க்கலாம். ஸோ சப்போட்டா காய்கள் பறித்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த அதில் இருக்க பால் எல்லாமே இந்த மாதிரி வெளியில் போகிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு இடத்துல அப்படியே வச்சு விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்துலேயோ ஒரு பக்கெட்லேயோ தண்ணீர் வச்சுக்கணும். பறித்த உடனே அதில் போட்டோம் அப்படின்னா அந்த பாலெல்லாம் வந்துட்டு அந்த தண்ணியிலே ஃபுல்லாக அப்படியே வெளியில் போயிடும். அந்த பால் மொத்தம் நல்லா வெளியில் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா தான் அந்த சப்போட்டா பழம் நமக்கு ரொம்பவே ஈஸியாக வெம்பி போகாமல் நல்லா பழுக்கும். நம்ம பறித்த உடனே பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்ட் பதத்தில், அதாவது அடுத்த நாளே பழுக்கிற பதத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலே வராது. அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணி பறிக்க முடியாது. இப்போ இன்றைக்கி நம்ம பறிச்சிருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது காய் பக்கம் பறிச்சிருக்கிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு காய் வந்து பக்குவம் வரதுக்கு முன்னாடியே நம்ம பறிச்சது தான். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பக்குவம் வரதுக்கு முன்னாடி நம்ம பறித்த காய்கள் பார்த்தீங்கன்னா அது நல்லா பழுத்தா கூட இனிப்பு வந்து கம்மியாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது காய் பறிச்சிருக்கிறோம். இதில் அந்த பக்குவம் வராத காய் உங்களுக்கே அந்த கலரிங் தனியாக தெரியும் பாருங்கள், கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும். நல்லா பக்குவமாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே இளம் மஞ்சள் கலரில் நல்லா பழுப்பு நிறத்தில் இந்த மாதிரி இருக்கும். ஒரு நாலஞ்சு காய் டார்க் கலரில் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் பக்குவம் வரதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம பறித்த காய். இதெல்லாம் பாருங்கள், அந்த ஃபினிஷிங் கலரே நல்லா தெரியுது, நல்லா பக்குவம் வந்த காய் இதெல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம காய் பறிச்சதுக்கப்புறம் அதில் இருக்க பால்லாம் நம்ம நல்லா வெளியில் போனதுக்கப்புறம் இதை நம்ம கோணி பையில் வைக்கணும், அரிசியில் வைக்கணும் அப்படிலாம் பண்ணவே கூடாது. நல்லா ஒரு பிளேட்டில் வச்சு ஓப்பனாக நல்லா காத்தோட்டமாக நம்ம வீட்டு டைனிங் டேபிள் மேலேயோ இதில் ஒரு இடத்துல வச்சுட்டாலே போதும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாட்களுக்குள்ளே நல்லா பழங்கள் வந்து பழுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நல்லா விளைச்சல் இருக்கிறது பார்த்திங்கன்னா முதல்ல பழுத்துரும். அடுத்தது ஒரு அதாவது எவ்ரி டூ டேஸ் ஒன்ஸ் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிறது ஒரு அஞ்சாறு பழங்கள் அப்படியே பழுத்துக்கிட்டே வரும், நமக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்து சப்போட்டா மரத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கிய பிரச்சனை பூ உதிர்தல் பிரச்சனை. அதுக்கு பஞ்சகவ்யா யூஸ் பண்ணலாம், இல்லைனா தேமோர் கரைசல் யூஸ் பண்ணலாம் பூக்கள் பிடிக்கும் போது. ஸோ கண்டிப்பாக காய்கள் நிறையா பிடிக்கும் நமக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சப்போட்டா மரத்தை இயற்கையான வழியில் அருமையான முறையில் வளர்த்து அருமையாக இனிப்பான பழங்கள் கிடைக்கப்பெற்று பலன் பெறுங்க. Hope you like this video. Thank you so much for வாட்சிங் this video friends. Bye bye. Meet you again with another wonderful video. Bye bye friends.